அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், மார்க்கத்தை படிக்க வேண்டும், மார்க்கத்துடைய விளக்கங்களை தெளிவுகளை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் எம்டிஎம் நிகழ்ச்சி இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகளை தொகுத்து உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை எட்டு மணிக்கு லைவாக நேரடியாக இந்த நிகழ்ச்சியை தொழு தொகுத்து வழங்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள், கேள்விகள் வருகின்றதோ அந்த கேள்விகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி வைத்தால் உங்களுக்கான அந்த கேள்விக்கான பதிலை இன்ஷா அல்லாஹ் தொடராக நாம் உங்களுக்கு வழங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் சில முக்கியமான கேள்விகள் வந்திருக்கின்றன. அந்த கேள்விகளில் முதலாவதாக குருநாகல் மாவட்டம் சகோதரர் ஆதில் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். என்ன கேள்வி என்று சொன்னால், கடமையான குளிப்பு கடமையான நிலையில் அதிகாலை குளிக்க முடியாத நிலையில் எவ்வாறு சுபுகு தொழுகையை நிறைவேற்றுவது? தயமம் செய்துவிட்டு தொழலாமா அல்லது உலு செய்துவிட்டு தொழலாமா என்ற அடிப்படையில் சகோதரர் ஆதில் அவர்கள் குருநாகல் மாவட்டத்திலிருந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அவருக்கு அருள் பாலிப்பானாக. அது என்ன கேட்கிறாருண்டா, இப்போ குளிப்பு கடமையாயிருச்சு. இப்போ குளிப்பு கடமையானால் காலையில் என்ன செய்யணும்? குளிக்கணும். இப்போ குளிக்க முடியாத ஒரு நிலை இருக்குது. இந்த குளிக்க முடியாத ஒரு நிலை இருப்பதின் காரணமாக ச தயமம் செய்துவிட்டு தொழுகிறதா அல்லது உழு செய்து மட்டும் குளிக்காம தயமம் செய்யாமல் உது மட்டும் செய்துவிட்டு தொழலாமா என்ற அடிப்படையில் தான் இந்த கேள்வியை கேட்குறாங்க. இதில் சில முக்கியமான விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும். முதலாவதாக, குளிப்பு கடமை ஆயிருச்சு, இரவில் வந்து அவர் குளிக்கக்கூடிய ஒரு கட்டாய நிலைமைக்கு ஆளாகிவிட்டார் என்று சொன்னால் கட்டாயமாக தண்ணீரின் மூலமாக அவர் என்ன செய்யணும்? தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், கட்டாயமாக குளிக்க வேண்டும். இப்போ இவருக்கு குளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, தண்ணீர் இருக்கின்றது, ஆனால் ஒன்று குளிப்பு கடமையான இவர் தண்ணீரை தொட முடியாத, தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு ஒரு நோயில் இருக்கிறார், காய்ச்சல் அல்லது ஏதோ ஒரு காரணத்தில் இருக்கிறார்னு சொன்னால் இப்போ என்ன செய்யறது? இப்போ இவர் என்ன செய்யலாம் சொன்னால், குளிப்புக்கு தண்ணீருக்கு பகரமாக மண்ணை தயமம் என்ற அடிப்படை என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ரெண்டு நியத்தை ஒன்றா வச்சுக்கொள்றது. குளிப்பையும் நீக்குகின்றேன், சுபுகு தொழுகைக்கு ஃபஜ்ரு தொழுகைக்கு நான் அந்த உழுவையும் நிறைவேற்றுகிறேன் என்ற இரண்டு நியத்துகளை ஒன்றாக நினைத்துக்கொண்டு என்ன செய்கிறது, அந்த தயமத்தை ஒரு தயமம் ரெண்டு நியத்தை நினச்சிக்கிட்டு என்ன செய்யறது, ஒரு தயமத்தை செய்து விட்டார் என்று சொன்னால் இப்போது இவருடைய குளிப்பும் நீங்கிருச்சு, தொழுகைக்கான உழுவும் அந்த தயமத்தினூடாக அமைஞ்சிருச்சு. இப்போ இவர் என்ன செய்யலாம், தாராளம் போ தாராளமாக போய் தொழுது கொள்ளலாம் என்பதை வந்து விளங்கிக் கொள்ளுங்க. அதே நேரத்தில் இவருக்கு வந்து குளிக்க முடியாது, அதாவது தலையிலிருந்து உச்சங்கால் வரை அடிப்பாதம் வரை அவருக்கு தண்ணீரை பயன்படுத்த முடியாது. ஆனால் உழுவுடைய உறுப்புகளில் தண்ணீர் பட முடியும். அப்படி இருக்கும் என்று சொன்னால் அப்போ இவர் இப்படி செய்யலாம். முதலாவது அந்த குளிப்பை நீக்குவதற்காக வேண்டி தயமத்தை செஞ்சு கொள்றது. நியத்தை வச்சு என்ன செய்யறது, நான் குளிப்பை நீக்குகின்றேன் என்ற அடிப்படையில் தயமம் செய்கிறது. இப்போ குளிப்பு நீங்கிருச்சு. இப்போ இவர் தொழுகைக்கு உழு செய்யணும், உழு செய்யக்கூடிய தண்ணீரை பயன்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ என்ன செய்யலாம், உழு செய்துவிட்டு அப்படியே ஃபஜ்ரு தொழுகைக்கு சுபு தொழுகைக்கு என்ன செய்யறது, அப்படியே அவர் போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே போன்று இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இவர் குளிப்பு கடமையான நிலைமையில இருக்கிறார். இப்போ இவர் வந்து கொஞ்சம் தூங்கணும், தொழுகை நேரம் இல்லை, தொழுகை இல்லாத நேரம். இப்போ இவர் கொஞ்சம் தூங்கணும் அல்லது கொஞ்சம் தாமதமாக குளிக்கணும் என்ற அடிப்படையில் இருப்பார் என்று சொன்னால் அதற்கும் இஸ்லாம் வழிகாட்டுது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய ஒரு செய்தியை நாங்கள் கவனிக்கலாம். புகாரில இருநூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ் இலக்கத்தில் அந்த செய்தி வருது. கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அராத ஐ யனாம வஹுவ ஜுனுபுன், குளிப்பு கடமையான நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தூங்குவதற்கு நாடினால், அவங்க தூங்குவதற்கு விரும்புகிறாங்க, குளிப்பு கடமையான நிலையில தூங்குவோம் என்று என்ன செய்றாங்க, விரும்பினால் கசல ஃபர்ஜஹு, அவர்களுடைய மர்ம உறுப்பை கழுவார்கள். முதலாவது. வத்தவல்ல உழு செய்வார்கள், லிஸ்ஸலாத்தி தொழுகைக்கு உழு செய்வதை போன்று உழு செய்வார்கள் என்ற செய்தி புகாரில் வந்து இருநூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ் இலக்கத்தில் கவனிக்கலாம். எனவே கேள்வி கேட்ட சகோதரருக்கு போதுமான விளக்கங்களை நாம் கொடுத்திருக்கின்றோம். முதலாவது வந்து அவர் தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறார்னு சொன்னால் ரெண்டு குளிப்பையும் நீக்குகின்றேன், அதே போன்று உழுவும் செய்கின்ற இரண்டு நியத்தை ஒன்றாக வைத்து தயமம் செய்து கொள்வது.
அல்லது அவருக்கு வந்து தண்ணீரை குளிப்பதற்கு பயன்படுத்த முடியாது, ஆனால் ஒழு செய்வதற்கு பயன்படுத்த முடியும் என்று சொன்னால் குளிப்பை நீக்குகிறேன் என்ற அடிப்படையில் தயமம் செஞ்சு குளிப்புடைய அந்த கடமையை நீக்கிட்டு என்ன செய்கிறது, தொழுகைக்காக வேண்டி ஒழு செய்து கொள்வது. அதே போன்று தொழுகை இல்லாத நேரங்களில் இன்னும் கொஞ்சம் தாமதிச்சு நம்ம என்ன செய்வோம், குளிப்போம் என்ற அடிப்படையில் அந்த குளிப்பை தாமதப்படுத்தினால் அவர் எப்போ குளிக்கிறாரோ அது வரைக்கும் ஒழுவுடன் இருக்க வேண்டும் என்ற தகவலை விளையும் கொள்ளுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அருள் பாலிப்பானாக. அதே போன்று இரண்டாவது ஒரு சகோதரி ஒன்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. தர்கா டவுன்ல இருந்து ரிஸ்மா ரமீஸ் ரிஸ்மா ரமீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி அவர்கள் தர்கா டவுன்ல இருந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. கேள்வி என்னென்றால், வெள்ளிக்கிழமை ஜும்மா உரை நடந்து கொண்டிருக்கும் போது பெண்கள் வீட்டில் இருந்து லுஹருடைய தொழுகையை தொழ முடியுமா, அல்லது ஜும்ஆ உரை முடிந்த பிறகுதான் பெண்கள் வீட்டில் தொழ வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை வந்து தர்கா டவுனில் வசிக்கக்கூடிய சகோதரி ரிஸ்மா ரமீஸ் அவர்கள் இந்த கேள்வியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அவருக்கு அருள் பாலிப்பானாக. உண்மையிலே சில பிழையாக விளங்கியிருக்கிறாங்க. அதாவது ஆண்கள் வெள்ளிக்கிழமை நாள் ஹுத்துபாவுக்காக வேண்டி ஜும்மா அந்த பள்ளிக்காக என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. ஆண்கள் தொழுதுவிட்டு வருகின்ற வரை பெண்கள் வீட்டில் தொழக்கூடாது, அப்படி ஒரு ஐதீகம், அப்படி ஒரு தப்பான கருத்து மக்களிடத்தில் பரவலாக இருக்குது. அதனால தான் அவங்க அந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. ஆகவே தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க, ஆண்களை பொறுத்தவரை வந்து பள்ளிக்கு போயிடுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாரும் எல்லா வக்துக்கும் என்ன செய்வாங்க, பள்ளிக்கு தான் போவாங்க. நமது நாடுகளில் அந்த அமைப்பு கிடையாது. ஆனால் ஹஜ் உம்ராவுக்கு போகக்கூடியவர்கள் ஹரத்தில், மக்காவுடைய அந்த கஅபாவுடைய அந்த ஹரத்திலையும் அதே போல் மஸ்ஜித் நபவிலையும் ஆண்கள் பெண்கள் எல்லோரும், அது ஐந்து நேர தொழுகையாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை நாள் தொழுகையாக இருந்தாலும் சரி, என்ன செய்வார்கள், அங்கு சேர்ந்து தொழக்கூடிய ஆண்கள் முன்னாலும் பெண்கள் பின்னாலும் தொழக்கூடிய அமைப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் வந்து பெண்கள் வந்து எப்போ லுஹர தொழணும்? இப்போ எங்கள் நாடுகளில் வந்து ஜும்மாவுக்கு பெண்கள் அதிகமாக போகக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. அப்போ வீட்டில் தொழணும். ஆண்கள் தொழுதுவிட்டு வந்து தான் பெண்கள் தொழ வேண்டுமா என்று கேட்டால் அப்படி கிடையாது. அவர்கள் என்ன செய்வார்கள், வெள்ளிக்கிழமை நாள் பள்ளிக்கு செல்ல வேண்டும், அதோட முக்கியத்துவங்கள் சிறப்புகள் நிறைய இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், பெண்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், நீங்கள் லொஹர் நேரம் வந்துருச்சா உடனே நீங்கள் லொஹரை தொழுதுருங்க, அது உங்களுக்கு கடமை. அது பொதுவாக அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்டா, நான்காவது அத்தியாயம் நூற்றி மூன்றாவது வசனத்தில் இன்ன ஸலாத்த கானத் அலல் மூமினீன கிதாபன் மௌகூத்தா, நிச்சயமாக மூமின்கள் மீது இந்த தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்டுள்ளதாக இருக்கின்றது ஆயிருக்கின்றன என்ற செய்தியை வந்து நான்காவது அத்தியாயம் நூற்றி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா நினைவுபடுத்துகின்றான். அப்போ அந்த அடிப்படையில் நேரம் வந்துருச்சுன்னா தொழணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தொழுகை நேரம் வந்துருச்சா எந்தெந்த வக்து வருதோ அந்தந்த வக்தில் உடனே தொழுகணும். அப்போ அந்த அடிப்படையில் வெள்ளிக்கிழமை நாள் ஆண்கள் ஜும்மாவுக்கு பள்ளிக்கு சென்றாலும் கூட ஹுத்துபாவுக்காண்டி சென்றாலும் கூட நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உடனே அந்த லுகர் நேரம் வந்துருச்சா உடனே நீங்கள் என்ன செய்யுங்க, லுகரை தொழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துங்க. இந்த குர்ஆன் வசனம் அப்படித்தான் வழிகாட்டுது. அதே போன்று ஒரு நபி தோழர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லா ஐயுல் அமாலி அஃலல், யா ரசூலல்லா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே அமல்களில் எது சிறந்த அமல் என்று அவர் கேட்கிறார். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஸ்ஸலா, தொழுகைன்றாங்க. ஃபி வக்திஹா, அந்த நேரத்தில் தொழ வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் என்ன செய்கிறோம், ஹதீஸில் பார்க்குறோம். எனவே கண்டித்துக்குரிய சகோதரி அவர்களுக்கு, அதாவது இந்த தர்கா டவுன்லேருந்து கேட்ட ரிஸ்மா ரமேஷ் அவர்களுக்கு இந்த கேள்விக்கான பதில் போதுமாக இருக்கும் நான் நினைக்கின்றோம். அதாவது வெள்ளிக்கிழமை நாள் ஆண்கள் பள்ளிக்கு சென்றாலும் தொழுகை நேரம் வந்துருச்சா, லொஹர் நேரம் வந்துருச்சா, இப்போ இப்போ உள்ள டைம் வந்து பன்னெண்டு மணி, பன்னெண்டு மணி வந்துருச்சுன்னு சொன்னால் என்ன செய்யலாம், நீங்கள் லொஹரை தொழுது கொள்ளலாம். ஆண்கள் தொழுது விட்டு வர வரும் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை என்பதை விளங்கிக் கொள்ளுங்க. அல்லாஹ் மிக அறிந்தவன், அல்லாஹ் எங்களுக்கு போதுமான போதுமானவனாக இருக்கின்றான். அதே போன்று அடுத்த ஒரு கேள்வியை வந்து மாபோலையிலிருந்து சஃப்ராஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் கேட்கிறார். அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஏதாவது மகிழ்ச்சியான செய்திகள் கேள்விப்பட்டால் மாஷா அல்லாஹ் என்று சொல்வதற்கு ஆதாரம் உண்டா என்ற அடிப்படையில் இந்த கேள்வியை கேட்கிறார். சகோதரர் சஃப்ராஸ் அவர்கள் மாபோலிருந்து இந்த கேள்வியை கேட்கிறார். அதாவது ஏதாச்சும் ஒரு சந்தோஷமான செய்தியை நாங்கள் கேள்விப்படுறோம் அல்லது சந்தோஷமான நிகழ்ச்சி எங்களுக்கு நடக்குது, அப்போ நாங்கள் வந்து அதற்காக வேண்டி மாஷா அல்லாஹ் சொல்லாமா என்று கேட்கிறார். பொதுவாக பொதுவாக நபியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மூமினுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு நடந்தால் அவன் அல்லாஹ்வை புகழணும். அந்த புகழ் வந்து எப்படியும் இருக்கலாம். ஹதீஸை நீங்கள் கவனிங்க, அஜபன் லி அம்ரில் முஃமினி, ஒரு மூமினுடைய விடயத்தில் ஆச்சரியமாக இருக்கின்றது.
இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைருன், அந்த மூமினுக்கு எது நடந்தாலும் எது நடந்தாலும் அது ஹைராகவே இருக்கின்றது, நலவாகவே இருக்கின்றது. வலைஸ ஸாலிக லி அஹதின் இல்லா லி முஃமினி, இது மூமினை தவிர வேறு யாருக்கும் என்ன செய்ய முடியாது, அமையாது என்ற அடிப்படையில் நபி அவங்க சொல்லிட்டு, இன் அசாபத்துஹு சர்ராஉ, அவருக்கு ஏதாவது ஒரு தீங்கு, அதாவது ஏதாவது ஒரு நலவு அவருக்கு நடக்குது, அவருக்கு ஒரு நன்மை, ஒரு சந்தோஷமான காரியம் நடக்குது, ஷக்கர, அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார். ஃபகான ஹைரன் லஹு, அது அவருக்கு நலவாக அமைந்துவிடும் என்ற தகவலை முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாபில் நாங்கள் பார்க்கலாம். அப்போ இங்கே நபியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக ஒரு மூமினுக்கு நல்லது நடந்தாலும் சரி அல்லது கெடுதி நடந்தாலும் சரி, அந்த மூமின் என்ன செய்வான்? அதை பொறுத்து கொள்வான், ஏற்றுக்கொள்வான். நல்லது நடந்தால் சக்கரை, தீயது நடந்தால் சபர, பொறுமையாக இருப்பான் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இது யாருக்கு முடியும்? ஒரு மூமினுக்கு முடியும். இப்போ இந்த இடத்துல நபி என்ன சொல்றாங்க, சர்ராஹு, அவருக்கு ஏதாவது ஒரு நல்லது சந்தோஷமான காரியம் நடந்தால் சக்கரை, அல்லாவை புகழ்வார், அல்லாவுக்கு நன்றி செலுத்துவார். அப்ப அல்லாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்தை பொறுத்தவரை வந்து எப்படி நன்றி செலுத்தலாம்? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லலாம், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அக்பர், தக்பீர் சொல்றது. அல்லாவை புகழக்கூடிய அல்ல அல்லாவை உச்சரிக்கக்கூடிய எந்த வார்த்தையானாலும் பரவாயில்லை, அதை என்ன செய்யலாம்? மார்க்கத்தின் அடிப்படையில் கூடும். அந்த அடிப்படையில் தான் சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியை கேட்கும் போது நீங்கள் மாஷா அல்லான்னு சொல்றீங்க, தாராளமாக சொல்லலாம். ஏன்னா அல்லாவை என்ன செய்றீங்க? அல்லாவை தான் அந்த இடத்த நீங்கள் நினைவு கொண்டு வாரீங்க. அந்த அடிப்படையில் மாஷா அல்லான்னு சொல்லக்கூடிய அமைப்பு நீங்கள் என்ன செய்யலாம்? தாராளமாக சொல்லிக் கொள்ளலாம். பொதுவாக நீங்கள் பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய அழிச்சாட்டியத்திலிருந்து அந்த கடலிலிருந்து காப்பாற்றப்படுகின்றார்கள். ஃபிரௌன் அந்த கடலை அழிக்கப்படுகின்றான். இப்போ அந்த இடத்துல நீங்கள் ஹதீஸை கவனிச்சிங்கன்றால் ஃபிரௌன் அழிக்கப்படுகின்றான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக முகமாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு பிடித்தார்கள். அப்ப அந்த நன்றிக்கு மூசா என்ன செய்றாங்க? நோன்பு பிடிக்கிறாங்க. இந்த நோன்பு பிடிச்சு அல்லாஹ் சந்தோஷப்படுத்துறாங்க. அல்லாஹ் எங்களை உண்டு அவன் அழிச்சாட்டியத்திலிருந்து காப்பாத்தினான், ரெண்டாவது இந்த கடல்ல இருந்து காப்பாத்தினான் என்ற அடிப்படையில் மூசா நபி என்ன செய்றாங்க? அவர்கள் வந்து அந்த நோவு பிடித்து நன்றி செலுத்தக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம்னு சொன்னால், ஆகவே எந்த அமைப்பிலும் என்ன செய்யலாம்? நன்றியை அல்லாஹ்வுக்கு நாம் செலுத்தலாம். அது அல்ஹம்துலில்லாஹ் என்ற என்ற வார்த்தையாக இருந்தாலும் சரி, அல்லது அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தையாக இருந்தாலும் சரி, அல்லது மாஷா அல்லாஹ் என்று இருந்தாலும் சரி, எந்த விதத்திலாக இருந்தாலும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு, சந்தோஷமான செய்தி எங்களுக்கு கிடைக்கும் பொழுது, நிகழும் பொழுது எந்த வார்த்தையும் அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்டு பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அதே போல அன்புக்குரியவர்களே, அடுத்த ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வந்து புத்தளத்திலிருந்து ஃபைரூசா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க. இத்தா இருக்கும் பெண் வெள்ளை ஆடை அணிவது கட்டாயமா என்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. புத்தளத்திலிருந்து ஃபைரூசா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அவருக்கு அருள்பாலிப்பானாக. இப்போ இத்தா என்று சொன்னால், இந்த ஆரம்ப காலங்களில் இத்தா என்று சொன்னால் ஒரு பயங்கரமான ஒரு அமைப்பாகத்தான் இருந்துச்சு. இருட்டறையில் இருக்கணும், வெள்ளை வெள்ளை நிற ஆடையோடு இருக்கணும், யாரையும் பார்க்கக்கூடாது, சூரிய வெளிச்சம் படக்கூடாது, சூரிய ஒளி அந்த அறையில் படக்கூடாது, இப்படி பலவிதமான கடினமான சட்டங்களை போட்டு ஏற்கனவே அந்த இத்தா இருக்கக்கூடிய பெண் வந்து மனரீதியான பாதிப்புக்குள்ளாகி கணவர் ம மௌத்தா போயிட்டாரு என்ற ஒரு பாதிப்புல ஒரு கவலையில் இருக்கிறாள். அந்த கவலையில் என்ன செய்யறாங்கன்னா இன்னும் ஒரு கொடுமையாக இருட்டறையில தான் இருக்கணும், இருட்டு ரூம்ல தான் இருக்கணும், அந்த ரூமுக்குள்ள வந்து இந்த வெளிச்சம் இருக்கக்கூடாது, லேசான வெளிச்சத்தை தான் இருக்கணும், வெள்ளை ஆடை அணிஞ்சிருக்கணும், யாரையும் பார்க்கக்கூடாது. இஸ்லாத்தை பொறுத்தவரை வந்து அடிக்கடி இப்படியான கவலையாக இருக்கக்கூடியவர்களுக்கு யாரெல்லாம் பாதிப்புல ஆளாக்க பாதிப்புக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு போய் என்ன செய்யுங்க, ஆறுதல் சொல்லுங்க, ஆலோசனை சொல்லுங்க, அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க, அவருடைய துக்கங்களில் பங்களிப்பு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இப்படி இருக்கும் பொழுது அப்போ இந்த வெள்ளை ஆடை தான் அணியணுமான்னு கேட்டால் மார்க்கம் எங்களுக்கு அப்படி வழிகாட்டலை. பொதுவாக இத்தா இரு இத்தா என்று சொன்னால் எண்ணுதல், இத்தா என்று சொன்னால் எண்ணுதல். கணவன் மௌத்தா போயிட்டார், நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் என்ன செய்யணும், அவள் வந்து இத்தா இருக்க வேண்டும். அதாவது அந்த அந்த நாளை கழிக்கணும், எண்ணணும், அதுக்கு பிறகு அது வந்து வெளியே வருவாள் என்ற அடிப்படையில் தான் நபி அவங்க அல்லாவும் அல்லாவுடைய தூதர் அவர்களும் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் அப்போ இந்த இத்தா இருக்கக்கூடிய அந்த பெண் வந்து எதை தவிர்த்து கொள்ள, அதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஹதீஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சுருமாயிடுறது, தன்னை அலங்காரப்படுத்திக் கொள்வது, ஆபரணங்களை அணிந்து தன்னை அழகுபடுத்திக் கொள்வது, அதே போன்று இத்தாவுடைய காலங்களில் வந்து திருமண பேச்சுவார்த்தை, அந்த திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு பெண் அந்த வயதுள்ள ஒரு பெண்ணாக இருப்பான்னு சொன்னால் இத்தாவுடைய நேரத்தில் வந்து அந்த திருமண பேச்சுவார்த்தை இதெல்லாம் தவிர்த்து கொள்ளணும். இது இல்லாமல் என்ன செய்யலாம், சாதாரண வளமையான ஆடை அணிஞ்சு என்ன செய்யலாம், அந்த பெண் நாட்களை நான்கு மாதம் பத்து நாட்களை கழிக்கலாம் என்பதை விலையும் கொள்ளுங்க. வெள்ளை ஆடையை தான் அணியணும், வெள்ளை ஆடை அணியாவிட்டால் இத்தா முறிஞ்சிருச்சு, திருப்பி இத்தா இருக்கணும் என்பதெல்லாம் அது பழமை வாதம் என்பதை வந்து தெளிவாக விளையும் கொள்ளுங்க. அல்லாஹ் தஆலா எங்களை பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.